ஒரு ஊரில் கணவன் மனைவி இருவரும் ஒரு சின்ன குடிசையில் வாழ்ந்து வந்தனர். அவள் 5 மாத கர்ப்பிணி பெண். அவர்கள் ஊரில் தண்ணீர் பற்றாக்குறை என்பதால் பக்கத்து கிராமத்திற்கு சென்றுதான் தண்ணீர் கொண்டு வருவார்கள். முதலில் 2 குடம் தண்ணீர் எடுத்து வந்து தன் வீட்டின் கதவை லேசாக திறந்து கதவின் அருகிலேயே அந்த 2 குடத்தையும் வைத்துவிட்டு அடுத்த 2 குடம் தண்ணீரை கொண்டு வரச் சென்று விட்டாள். அந்த நேரம் அவளின் கணவன் வேலையிலிருந்து மதிய சாப்பாட்டிற்கு வீட்டிற்கு வந்தான். மதிய நேரம் என்பதால் நல்ல வெயில், பசி மயக்கத்தில் வந்தான். கதவின் அருகில் இருந்த தண்ணீர் குடங்களை கவனிக்காமல் அதில் கால் இடறி கீழே விழுந்து விடுகிறான். அவன் காலால் தட்டிவிட்டதில் அந்த 2 குடம் தண்ணீரும் கீழே கொட்டிவிட்டது. அவனுக்கு மனைவி மீது கடுமையான கோபம் வந்தது. அவளுக்கு கொஞ்சமாவது அறிவு வேணாம். அங்கிருந்து குடத்தை எடுத்துக்கொண்டு வந்து கதவு கிட்டேயே வச்சுட்டு போயிட்டா. வரட்டும் வரட்டும், அவளுக்கு இன்னைக்கு இருக்கு என்று கடுமையான வார்த்தைகளால் திட்டிக் கொண்டே அந்த குடத்தை தூக்கி வெளியே போட்டான். அந்த நேரம் இன்னும் 2 குடத்தோடு மெதுவாக வருகிறாள் மனைவி. தன் மனைவி தூக்கி கொண்டு வந்த அந்த குடத்தை கூட வாங்காமல் வெளியே நிற்க வைத்து அவளை கடுஞ்சொல்லால் திட்டுகிறான். உன்னையெல்லாம் உங்க வீட்டில் எப்படிதான் பெற்று வளர்த்தாங்களோ, உனக்கெல்லாம் குடும்பத்தை எப்படி நடத்தணும், வீட்டு வேலைகளை எல்லாம் எப்படி செய்யணும் கூட சொல்லி தரலையா என்று கண்டபடி திட்டி தீர்த்தான். இதை கேட்டு அவளுக்கு கோபம் தலைக்கு ஏறியது. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு வாந்தி மயக்கத்தோடு எவ்வளவு தூரத்திலிருந்து இந்த வேகாத வெயிலில் தண்ணீரை கொண்டு வருகிறேன் தெரியுமா? கதவுக்கு வெளியே தான் குடத்தை வச்சுட்டு போனேன். ஏன் அதை உங்களால் பார்த்து கதவை திறக்க முடியாதா என்று அவள் கேட்க, இப்படி ஒருவருக்கொருவர் பேசி வார்த்தையை பெரிதாக்கி அவன் தன் மனைவியை கன்னத்தில் அறைந்து விடுகிறான். அதற்கு அவள், இனி நான் ஒரு நிமிடம் கூட உன் கூட வாழ மாட்டேன் என்று சொல்லிவிட்டு தன் துணிகளை எடுத்துக்கொண்டு தன் அம்மா வீட்டிற்கு சென்று விட்டாள். இது கணவன் மனைவிற்குள் ஏற்பட்ட ஒரு சின்ன பிரச்சனை. ஆனால் எவ்வளவு பெரிய முடிவை எடுக்க வைத்து விட்டது என்பது உங்களுக்கு புரிந்திருக்கும். ஆனால் அந்த ஒரு நிமிடம் கோபத்தை கட்டுப்படுத்தி புரிதலுடன் நடந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும் தெரியுமா? இதோ இப்படிதான் புரிதலான காதல் உருவாயிருக்கும் இருவருக்கிடையே. அவன் குடம் தடுக்கி விழுந்து தண்ணீரை கொட்டிவிட்டான். உடனே அவனுக்கு தோன்றியது, அடடா, இப்படி கவனிக்காமல் 2 குடம் தண்ணீரை கொட்டிவிட்டோமே, பாவம் அவள் வயிற்றில் குழந்தையோடு இந்த வேகாத வெயிலில் தண்ணீரை எவ்வளவு தூரத்திலிருந்து கொண்டு வருகிறாள். முதல் வேலையாக அவள் வந்ததும் மன்னிப்பு கேட்டுவிட்டு நாமே போய் அந்த 2 குடம் தண்ணீரை எடுத்து கொண்டு வர வேண்டும் என நினைத்து கொண்டிருக்கும் போது அவள் தண்ணீரோடு வருகிறாள். இவன் ஓடிப்போய் குடங்களை இறக்கியவாறு நடந்ததை சொல்லி, நான் கவனிக்காமல் குடத்தின் மேல் விழுந்து தண்ணீரை கொட்டிவிட்டேன். பாவம், நீ எவ்வளவு தூரத்திலிருந்து இந்த தண்ணீரை கொண்டு வருகிறாய், என்னை தயவு செய்து மன்னித்து விடு.
நானே போய் தண்ணீர் கொண்டு வருகிறேன் என்கிறான். உடனே அவள் பதறுகிறாள். ஐயையோ, விழுந்துட்டீங்களா? உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே? தண்ணீர் போனால் போகட்டும், விடுங்க. நீங்க என்ன வேணும்னேவா கொட்டுனீங்க? தெரியாம தானே கதவு கிட்ட தண்ணீர் வச்சது என் தப்பு தான். நான் போய் மெதுவா அப்புறமா எடுத்துட்டு வருகிறேன். நீங்க வாங்க முதல்ல சாப்பிட்றதுக்கு, நல்ல பசியோட வந்திருப்பீங்க என்று பணிவுடன் கணவனிடம் கூறுகிறாள். இந்த வார்த்தையை கேட்டதும் இன்னும் அவனுக்கு அவள் மீது அளவு கடந்த பாசம் உண்டாகிறது. இவ்வளவுதான் நம் வாழ்க்கையும். கணவனோ மனைவியோ தெரிந்து யாரும் எந்த தப்பும் செய்வதில்லை. இருவரில் ஒருவர் ஒரு படி இறங்கினால் மற்றவர் கண்டிப்பாக 10 படி இறங்கி வருவர். கணவன் மனைவி மட்டுமல்ல, எந்த உறவுகள் இருந்தாலும் புரிதலும் விட்டு கொடுத்தலும் தான் வாழ்க்கையை ருசிக்க கற்றுக் கொடுக்கும். நன்றி.